Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு மாசத்தோட முதல் நாளுக்கான பதிவு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாசம் ஃபுல்லா நல்ல பணவரவு நமக்கு ஏற்படுறதுக்கும் நாம எதிர்பார்த்த பணம் நம்ம கைக்கு வர்றதுக்கும் இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில நாளைக்கு நமக்கு மே மாசத்தோட முதல் நாள் புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம நாளைய நாள்ல நமக்கு குரு பெயர்ச்சியும் இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற 3 பொருட்களையும் ஒன்னா சேர்த்து உங்க நிலைவாசல்ல நீங்க ஊதி விட்டாலே போதும், உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இந்த மே மாசத்துல நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். தடைப்பட்ட நீண்ட நாட்களா வராம இருந்த பணம் கூட உங்க கைக்கு வரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எந்த விதமான பண கஷ்டமும் வறுமையும் இந்த மே மாசம் ஃபுல்லா இருக்காது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்ல இருந்து மட்டும்தான் செய்யணும். ஆபீஸ்ல இருந்தோ உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்தோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யக்கூடாது. நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை உங்களால செய்ய முடியலன்னா வேற எப்பெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாள்லயும் இந்த பரிகாரத்தை தாராளமா நீங்க செய்யலாம். அது தமிழ் மாசத்தோட முதல் நாள்லயும் செய்யலாம், இங்கிலீஷ் மாசத்தோட முதல் நாள்லயும் நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஒரு தடவை மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாள்லயும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த பணத்தோட தேவை நாளுக்கு நாள் நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாத சூழ்நிலை தான் நமக்கு இருக்கு. பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரவே தீராதாங்கிற ஏக்கம் தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. அதனால இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்ததா நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா மாசத்தோட கடைசி நாள்ல வெங்காய தோலை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த பரிகாரத்தை இன்னைக்கு மாச கடைசி அன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு இந்த பரிகாரத்தை மாசத்தோட முதல் நாள்ல நீங்க செய்யும் போது உங்களுக்கு இன்னமுமே சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த வீடியோவோட லிங்கை நான் உங்களுக்காக எண்ட் ஸ்கிரீன்லயும் ஐ கார்ட்லயும் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கை நிச்சயமா முன்னேற்ற பாதையில போகும். செலவே இல்லாத பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பட்டை தேவைப்படும். அடுத்ததா பிரியாணி இலை தேவைப்படும். நாளைக்கு நமக்கு குரு பெயர்ச்சி இருக்கிறனால குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கிறதுக்காக இந்த பரிகாரத்துக்கு கொஞ்சமா நமக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். இந்த பட்டையும் பிரியாணி இலையும் அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த பட்டை இருக்கக்கூடிய இடத்துல பணவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். பட்டைக்கு பணவசியத்தன்மை அதிக அளவுல இருக்கு. அதே மாதிரி இந்த பிரியாணி இலைக்கும் வசிய சக்தி அதிகமாவே இருக்கு. இப்போ கருப்பு புள்ளிகள் இல்லாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பட்டை பிரியாணி இலையையே இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நாளைக்கு மாசத்தோட முதல் நாள் குரு பெயர்ச்சியோட சேர்ந்து வர்றதுனால மஞ்சள் தூளை வாங்குறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். நாளைக்கு ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து மஞ்சள் தூளை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சு அந்த மஞ்சள் தூளை பூஜை அறையில கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா நார்மலா நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். என்னதான் உங்க வீட்டுல மஞ்சள் தூள் இப்ப இருக்குன்னு சொன்னா கூட நாளைக்கு குரு பெயர்ச்சி இருக்கக்கூடிய நாள், அதுவும் மாசத்தோட முதல் நாள்ல மஞ்சள் தூளை முதல் செலவா நாம வாங்குறது நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மஞ்சள் தூளையும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு நீங்க புதுசா மஞ்சள் தூள் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையையும் பட்டையையும் 1-2 பவுடர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்க வீட்டுல பட்டை பவுடர் இருக்குன்னா அது கூட பிரியாணி இலைய பவுடர் பண்ணிட்டு நீங்க சேர்த்துக்கோங்க. பட்டை பவுடர், பிரியாணி இலை பவுடர், மஞ்சள் தூள், இந்த 3 பவுடரையும் நீங்க ஒன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூணும் சேர்ந்து நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இந்த 3 பவுடரையும் உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு வலது கையால ரைட் ஹேண்டால மூடிக்கோங்க.
இப்படி மூடினதுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷன்ஸ நீங்க சொல்லுங்க. தமிழ்லையும் சொல்லலாம், இங்கிலீஷ்லயும் சொல்லலாம். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு நாளும் நான் பணத்தை மேலும் மேலும் ஈர்க்கிறேன். என்னுடைய வீட்டிலும் வங்கி கணக்கிலும் பணம் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த அஃபர்மேஷனை நீங்க 3 முறை சொல்லுங்க. இப்போ நாம 3 பொருட்களை இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கிறோம். அஃபர்மேஷன்ஸையும் 3 முறை சொல்றோம். இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. அதனாலதான் 3 பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை நாளைக்கு நாம செய்ய போறோம். ஏன்னா நாளைய நாள்ல குரு பெயர்ச்சி நமக்கு இருக்கு. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த அஃபர்மேஷன்ஸ 3 தடவை சொன்னதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்த மாதிரி நின்னுக்கிட்டு இப்ப உங்க கையில வச்சிருக்கக்கூடிய பவுடரை உங்க வீட்டோட நிலைவாசல் பகுதியில வீட்டுக்கு உள்பக்கத்துல நீங்க ஊதி விட்டுருங்க. கட்டாயமா வீட்டுக்குள்ளதான் நீங்க ஊதி விடணும். வீட்டுக்கு வெளியில நின்னுக்கிட்டு வீட்டுக்குள்ள நீங்க ஊதி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கால் படாத இடத்துல ஓரமா நீங்க ஊதி விட்டுருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பவுடரை கொஞ்சமா உங்க வீட்டோட 4 மூலைகள்லையும் தூவி விடுங்க. அதே மாதிரி பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயும் இந்த பவுடரை நீங்க ஊதி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஊதி விட்டாலே போதும். நிறைய பவுடர் எடுத்து ஊதி விடணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி நீங்க தூவி வச்சிருக்கக்கூடிய இந்த பவுடரை மறுநாள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க எப்பயும் வீடை பெருக்கி துடைக்கும் போது இந்த பவுடரையும் சேர்த்து கிளீன் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. நம்பிக்கையோட நாளைக்கு மாசத்தோட முதல் நாள் மற்றும் குரு பெயர்ச்சி வரக்கூடிய நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு குருவருளோட சேர்ந்து மற்ற தெய்வங்களோட அருளும் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகள் உங்க வீட்டை விட்டு வெளியேறும். நல்ல நேர்மறை ஆற்றல் உங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். இதனால பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். தடைப்பட்ட பணமும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இந்த மாசம் ஃபுல்லாவே நீங்க எதிர்பார்த்த நல்ல பணவரவு உங்களுக்கு இருக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.